சின்ன திரை ஜோடிகளான alya manasa Sanjeev ஜோடி விஜய் தொலைக்காட்சியில் ராஜா ராணி சீரியல் மூலம் ஒன்றா நடிக்க ஆரம்பித்தாங்க. அந்த சீரியல் ஹிட் கொடுக்க அதுக்கப்புறம் காதலித்து திருமணம் செஞ்சு கொண்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்காங்க. ரீசெண்டாக ரெண்டாவது மகன் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வந்து ஆலியா மானசாவினுடைய வெயிட்டும் ஏறிடுச்சு. முன்னதாகவே புதிய சீரியல் கமிட்டாக இருக்கும் ஆலியா ரெண்டு மாதத்தில் பத்து கிலோ வரைக்கும் எடையை குறைச்சது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்நிலையில் ஆலியா இனிய சீரியலிலும் நடிகர் சஞ்சீவ் kayal சீரியலிலும் நடிச்சிட்டு வராங்க. ரெண்டு சீரியல்லையும் சன் டிவியில் தான் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ரீசெண்டாக ஒரு பேட்டியில் கலந்துக்கிட்ட ஆலியா, விவாகரத்து செய்தி வரும்போதெல்லாம் நாங்கள் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்போம், பெருசாக எந்த ரியாக்ஷனும் கொடுக்க போவதில்லை. அதே போல் கூடவே இருந்து சிலர் ஏமாற்றுவதை பார்த்து ஆரம்பத்தில் கோவப்பட்டு இருக்கேன், பழி வாங்க வேண்டும் என்றெல்லாம் ஆரம்பத்தில் நினைப்பேன், இப்போ அந்த சிந்தனை இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இந்த விஷயந்தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. Thank you.